Hi friends, Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மார்ச் 22ஆம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி எபிசோட ஆரம்பத்தில் விஜயாவுக்கு பிரியாணி சாப்பிட்டது இன்னும் சரியானதால் பார்வதி அவங்க முதுகில் போட்டு குத்துறாங்க. பிறகு ரோஹிணியும் மீனாவையும் கூப்பிட அவங்க வரலன்னு சொன்னதும் ஸ்ருதி நான் போய் குத்துறேன் அப்படின்னு கையை முறுக்கி குத்து சண்டைக்கு போகிறது மாதிரி தயாராக அதை பார்த்து பதறி போன ரவி ஸ்ருதியை பிடிச்சு வச்சுக்கிறாரு. பிறகு முத்து பாட்டி சொன்ன மாதிரி உலக்க எடுத்து குத்துனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கிளம்ப அதை பார்த்து அதிர்ச்சியான விஜயாவுக்கு ஏப்பம் வந்துடுது. அதை தொடர்ந்து விஜயா வீட்டிற்கு ஸ்ருதியோட அம்மா வந்து தாலி பிரித்து கொடுப்பதற்கு ஹோட்டல் எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் புக் பண்ணியாச்சு, ஆனால் முத்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துட்டா பிரச்சனை வந்துடும், அதனால் அவர் வராமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்ல அதுக்கு கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனில் முத்து கலந்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. அடுத்து அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வரும்போது அவங்கள பார்த்த விஜயா நலம் விசாரித்து உபசரிக்கிறாங்க. விஜயாவோட நடவடிக்கையை பார்த்த அண்ணாமலை என்ன விஷயம் அப்படின்னு நேரடியாக சொல்லு. அதுக்கு ஸ்ருதி அம்மா வந்தாங்க, அவங்க முத்து ஃபங்க்ஷனுக்கு வந்தால் அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்காதுன்னு பயப்படுறாங்க, அதனால் அவன் ஃபங்க்ஷனுக்கு வர வேணான்னு சொல்ல அதுக்கு அண்ணாமலை சரி அவன் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான்னு சொல்ல அப்போ மீனா என்னமாமா நீங்களும் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு விஜயா மீனாவை சத்தம் போடுறாங்க. ஆனால் அண்ணாமலை முத்து கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க மாட்டான், அவன் கலந்துக்காத ஃபங்க்ஷனில் நானும் கலந்துக்க மாட்டேன்னு சொல்ல அதை கேட்ட மீனா மாமாவும் என் வீட்டுக்காரும் கலந்துக்காத ஃபங்க்ஷனில் நானும் கலந்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. பிறகு ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வர அவங்களோட நடந்த விஷயத்த சொல்ல அதுக்கு ஸ்ருதியும் ரவியும் உங்களை விட்டுட்டு கல்யாணம் பண்ணுனதே என் மனசு உறுத்திக்கிட்டு இருக்கு, இதில் நீங்கள் எல்லாரும் இல்லாமல் இந்த தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் வேண்டாம், முத்து வரலைன்னா இந்த ஃபங்க்ஷனை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரவி சொல்ல வேறு வழி இல்லாமல் விஜயா ஸ்ருதியோட அம்மாவுக்கு ஃபோன் போட்டு வீட்டில் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு ஸ்ருதியோட அம்மா சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஸ்ருதி அப்பா நீ தானே முத்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க கூடாதுன்னு சொன்ன, இப்போ அவன் வரதை நினச்சி சந்தோஷப்படுறியா அப்படின்னு கேட்க அதுக்கு ஸ்ருதி அம்மா இந்த ஃபங்க்ஷனில் முத்து கண்டிப்பாக கலந்துக்கணும், அப்போ அவனை நம்ம அசிங்கப்படுத்தணும், முத்து மேலே ரவி கோவப்படணும், இதை சாதகமாக வச்சு முத்து இருக்கிற வீட்டில் என் பொண்ணால் இருக்க முடியாதுன்னு சொல்லி ரவியையும் ஸ்ருதியையும் நம்ம வீட்டில் தங்க வைக்கணும் அப்படின்னு தன்னுடைய பிளானை சொல்ல அதை கேட்டு ஸ்ருதியோட அப்பா சந்தோஷப்படுறாரு. இப்படியா இன்னைக்கு எபிசோட் முடியுது.